லாலிபாப் லாலிபாப், கலர் கலரான டேஸ்டான லாலிபாப் லாலிபாப், எல்லாரும் வந்து வாங்கிக்கங்க.
லாலிபாப் சாப்பிடணும் போல இருக்குண்ணா, வாங்கித்தானா?
ஆமா தம்பி, எனக்கும் லாலிபாப் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. வா வா, ஆனா பெரிய லாலிபாப் நான் தான் சாப்பிடுவேன், சரியா? அங்கிள், எனக்கு நல்ல பெரிய லாலிபாப்பா கொடுங்க. அதோ இருக்கே அதுதான். எப்பா, இந்த லாலிபாப்லாம் நீ சாப்பிடக்கூடாது. இது ஒரு மேஜிக்கல் லாலிபாப். இத நீ சாப்பிட்டனா மான்ஸ்டர் ஆயிடுவ.
அங்கிள், ஒழுங்கா குடுக்குறீங்களா இல்ல உங்களை குத்துவா?
நான் சொல்றது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். இந்தா இந்தா.
அண்ணா, லாலிபாப் அங்கிள் எங்க காணோம்?
தம்பி, அங்கிள் வீட்டுக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அண்ணா, அங்க பாரு, சரளா மோனிகா விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமா தம்பி, வா, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம லாலிபாப்பை காமிச்சு வெறுப்பேத்தலாம்.
ஆ சரிண்ணா, வா போலாம்.
ஏய் மோனிகா, இங்க பாத்தியா? என்னோட லாலிபாப் தான் ரொம்ப பெருசு, உன்து ரொம்ப சின்னதா இருக்கு.
ஏய் சரளா, அங்க பாரு, பிரபு எவ்வளவு பெரிய லாலிபாப் எடுத்துட்டு வராங்கன்னு.
<laughs> இங்க பாத்தீங்களா, என் கையில எவ்வளவு பெரிய லாலிபாப். உங்ககிட்ட இருக்கிறது எல்லாம் குட்டி. <laughs>
ஏய் பிரபு, உன்னோட லாலிபாப் ரொம்ப பெருசாவும் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு குடுக்குறியா? நான் சாப்பிடவா?
இந்தா சரளா, நீ சாப்பிடு.
நான் உங்களை எல்லாரையும் சாப்பிட போறேன்.
ஐயோ, சரளா என்ன மான்ஸ்டரா மாறிடுச்சு. பிரபு, நீ என்ன லாலிபாப் கொடுத்த? சரளா இப்படி மான்ஸ்டரா மாறிடுச்சு.
அண்ணா, அப்பவே அந்த கடைக்காரர் சொன்னார்ல, இந்த லாலிபாப் சாப்பிட்டா மான்ஸ்டர் ஆயிடுவாங்க. இப்ப பாத்தியா, சரளா மான்ஸ்டர் ஆயிட்டா.
ஆமா, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதா?
மான்ஸ்டர், என்ன விடு. ஐயோ பிரபு, சரளாக்கு என்ன லாலிபாப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்த? அப்படியே மான்ஸ்டர் ஆக்கிட்டியே. இப்ப இந்த மான்ஸ்டர் என்ன சாப்பிட போகுது?
ஏ நல்லா வசமா மாட்டினியா? நான் இப்போ உன்னை சாப்பிட போறேன்.
ஐயோ மான்ஸ்டர், என்ன சாப்பிடுறத? நான் உனக்கு நிறைய சாக்லேட்ஸ் தரேன்.
எனக்கு சாக்லேட்ஸ் எல்லாம் எதுவும் வேணாம், எனக்கு சின்ன பசங்க தான் வேணும். ஏன்னா எனக்கு சின்ன பசங்க ரொம்ப பிடிக்கும். ஏய், நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் இப்போ உங்களை சாப்பிட போறேன்.
தம்பி, இந்த லாலிபாப்பை அந்த மான்ஸ்டருக்கு கொடுத்துடலாம். ஏ மான்ஸ்டர், இந்தா இதை சாப்பிடு.
ஏய், எனக்கு என்னத்த கொடுத்த? எனக்கு என்னமோ ஆகுதே.
நல்ல வேளை தப்பிச்ச மோனிகா.
ஏ பிரபு, லாலிபாப்பை கொடுத்து எங்களை மான்ஸ்டர் கிட்ட மாட்டி விட்ட. உன்னை என்ன பண்ற பாரு. ஓ.